19 வயதிற்குட்பட்ட பள்ளிகளுக்கு இடையேயான ஸ்ரீ நாராயணகுரு கோப்பை கால்பந்து போட்டி. 2025-26ஆம் ஆண்டு கல்வியாண்டிற்கான ஸ்ரீ நாராயண குரு கோப்பை 19 வயதிற்குட்பட்ட பள்ளிகளுக்கு இடையேயான கால்பந்து போட்டி இன்று காலை கோவை காக்கா சாவடியில் உள்ள ஸ்ரீ நாராயண குரு கல்லூரி மைதானத்தில் மிகுந்த உற்சாகத்துடன் தொடங்கப்பட்டது. மாவட்டம் முழுவதிலும் இருந்து பங்கேற்கும் அணிகள், ஊழியர்கள் மற்றும் விளையாட்டு ஆர்வலர்கள் இப்போட்டியில் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வை ஸ்ரீ நாராயணகுரு கல்வி அறக்கட்டளையின் செயலர் பி. ஸ்ரீஹரி போட்டியை தொடங்கி வைத்தார். மாணவர்களிடையே குணநலன்களை வடிவமைப்பதிலும் தலைமை பண்புகளை வளர்ப்பதிலும் விளையாட்டுகளின் பங்கை எடுத்துரைத்தார். அவரது உரையை தொடர்ந்து ஸ்ரீ நாராயணகுரு கல்லூரியின் முதல்வர் முனைவர் டி. கல்பனா பள்ளிகளின் பங்கேற்பை பாராட்டி, இளம் வீரர்கள் ஒழுக்கம், குழு பணி மற்றும் நியாயமான விளையாட்டு போன்ற மதிப்புகளை நிலைநிறுத்த ஊக்குவித்து உரையாற்றினார். கோவை மாவட்ட விளையாட்டு மற்றும் இளைஞர் நல அலுவலர் S. Bhuvaneswari BA BPEd NIS சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஊக்கமளித்தார். தனது உரையில் உடல் தகுதி, மன வலிமை மற்றும் எதிர்கால தொழில் வாய்ப்புகளுக்கான பாதையாக விளையாட்டை மாணவர்கள் தீவிரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். சிறப்பு விருந்தினர் பிச்சனூர் அரசு மேல்நிலைப் பள்ளியின் வினோத் PET இளம் விளையாட்டு வீரர்கள் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தவும் தன்னம்பிக்கையை வளர்க்கவும் உதவும் ஒரு போட்டி தளத்தை வழங்கியதற்காக கல்லூரியை பாராட்டினார். தொடக்க விழாவில் பங்கேற்கும் பள்ளி அணிகளின் அணிவகுப்பு, போட்டி கொடியேற்றுதல் மற்றும் வீரர்களின் உறுதிமொழி எடுத்தல் ஆகியவை இடம்பெற்றன.